சேலம் கன்னங்குறிச்சியில் வித்யாமந்திர் ஸ்கூலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் வீட்டுமனை தான் பார்க்க போகிறோம். ப்ராப்பர்ட்டி டீட்டெயில் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க டீட்டெயில் எல்லாமே ரிவ்யூ பண்ணி தெரிஞ்சுக்கலாம். சேல்ஸ்க்கு வந்திருக்க ஃப்ளாட்டோடைய லொக்கேஷன் இதுதான். இந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு எம்டி லேண்டு. இதுதான் ஸ்கூலுங்க. ஸ்கூலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் சரியாக மூணாவது வீட்டு மனையாகவே வந்திருக்கு. ஸ்கூல்லேருந்து சரியாக மூணாவது வீட்டு மனையாகவே வந்திருக்கு. விற்பனைக்கு வந்திருக்க ஃப்ளாட்டோடைய மொத்த பரப்பளவு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது சதுரடி. இந்த எம்டி லேண்டு தான் முப்பத்தி அஞ்சுக்கு ஐம்பது அப்படிங்கிற அளவில் வந்திருக்கு. டோட்டலாக ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது சதுரடி. ஃப்ரண்ட்டில் முப்பத்தஞ்சு அடி அகலம் இருக்கிறதுனால வீடு வந்து நல்லா பிரம்மாண்டமாக கட்டிக்க முடியும். குறிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து டிடிசிபி அங்கீகாரத்தோடவே வந்திருக்கு. அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனை இது. நம்மளுடைய சேனல் நேயர்கள் எதிர்பார்த்த மாதிரியே கிழக்கு திசை பார்த்த மாதிரியே இந்த ஃப்ளாட் வந்து வந்திருக்கு. ஈஸ்ட் ஃபேஸிங்லேயே வந்திருக்கு. ஸ்கூல் பாருங்கள், இதுதான் ஸ்கூலு. ஸ்கூலுக்கு அப்படியே ஜஸ்ட் ஆப்போசிட்டில் நல்ல ப்ரைம் லொக்கேஷனில் சூப்பராக இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. உடனடியாக வீடு கட்டுறதுக்கும் சரி, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஒரு சரியான இடம் இது. இந்த வீட்டு மனை வந்து அளவில் பெருசாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இதே லொக்கேஷனில் ஆயிரம் சதுரடிலேருந்து மனைகள் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மனையில் பார்க்க வரும்போது அதையும் பார்த்துக்கிட்டு உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி மனை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சுக்க முடியும். கன்னங்குறிச்சி வித்யாமந்திர் ஸ்கூல் பக்கத்தில் கட்டின வீடு இப்போ வந்து எதுவுமே கிடையாது. அதனால இந்த மாதிரி லேண்டை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பட்ஜெட் தகுந்த மாதிரி உங்களுடைய ட்ரீம் ஹோமை இந்த இடத்துல கட்டிக்க முடியும். இது மாதிரி நல்ல ப்ராப்ளம் மீண்டும் அடுத்தடுத்து சந்திப்போம். வணக்கம்.